அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தைந்து கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் செய்தல்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு உள்ளது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சோஃபார் கௌரவ விரிவுரையாளர்களுக்கான இது வரைக்கும் கண்டினியூவஸாக நடந்த ஊதிய உயர்வாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன பணி நியமனம் தொகுப்பூதியம் அளிக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் செய்வதற்கான நேரங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த நேரமாக தான் இருந்துச்சு. அப்போதைய கால காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சுழற்சி ஒன்றில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்த அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போதைய ஊதியமாக பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பல்கலைக்கழக மானியக்குழு எவ்வளோ கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து மதிப்பூதியம் கொடுக்கணும் அப்படிங்கிறத டிரெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்களாம். அது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கௌரவ காலி பணியிடங்கள் உள்ளதுன்னு பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கௌரவ விரிவுரையாளர்கள் அதுக்கான தற்போதுள்ள அப்படின்னு சொல்லி அன்றைய காலகட்டத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு உதவி பேராசிரியர் பணியிடங்களில் ஐயாயிரத்தி முந்நூற்றி மூணு கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருவதாகவும், மீதமுள்ள ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் மாணவர்கள் வகுப்பு நடத்துவது மிகவும் சிரமமாக இருப்பதாகவும், மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதற்கும் கூடுதலாக கல்லூரியில் தோற்றுவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்ய வேண்டிய அவசியம் என தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லி இவங்க அந்த அந்த நே ரெண்டாயிரத்தி இருபத்தி க க இந்த காலகட்டத்தில் கல்லூரி கல்வி இயக்குனர் படிக்கப்பட்ட மூணாவது கடிதத்தில் அப்படின்னு சொல்லி இந்த மூணாவது கடிதம்னா அப்படின்னா எதுனா கல்லூரி கல்வி இயக்குனர் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதை அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அப்போது பார்த்திங்கன்னா மொத்தம் காலியாக உள்ள பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு பேராசிரியர் பணியிடங்களில் ஐயாயிரத்தி முந்நூற்றி மூணு கௌரவ விரிவுரையாளர்கள். ஸோ இதோட இப்போ சேர்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தைந்து பணியிடங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு பேர் வந்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணல. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஆயிரத்தி நானூறு பணியிடங்கள் சேர்ந்துச்சு. ஸோ க க இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அரசு கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் உதவி பேராசிரியர் நியமனம் செய்யப்படும் வரை அவர்கள் நலன் கருதி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கௌரவ வந்து நியமனம் செய்யலாம் அப்படின்னு கூட சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்யப்படுவதற்கான அரசாணையில் அப்பயும் வந்து தோற்றுவிக்கப்பட்ட பணியிடங்கள், அதுவும் இல்லாமல் அவங்களுக்கான செலவினங்கள் எல்லாத்தையும் சேர்த்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு கௌரவ விரிவுரையாளர்களுடன் தற்போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கௌரவ விரிவுரையாளர்களையும் மொத்த கணக்கில் சேர்த்துருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் துணை மானிய கோரிக்கையில் சேர்க்கப்பட்டு சட்டமன்ற பேரவையின் கவனத்திற்கு ஒரு சிறப்பு நிர்வாக எடுத்து செல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும், அதாவது அந்த நேரத்தில் நிதி மற்றும் நிதி ஒதுக்கீடு சீர்திருத்தம் நிதி நிதி ஒதுக்கத்தில் ஒதுக்க ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிற செலவினத்திலையும் கல்லூரி கல்வி இயக்குநருக்கு இதுக்கு ஒப்பளிக்கும் அளிக்க அதிகாரம் அளிக்கப்பட்டது. சட்டசபை இதில் வந்து இதுக்கு சம்பந்தமான சிறப்பு அதிகாரம் நிகழ்வாக எடுத்து செல்லப்படணும். இச்செலவினத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு துணை மதிப்பீடுகளை சேர்ப்பதற்கும் திருத்திய மதிப்பீடு இறுதி திருத்த நிதி ஒதுக்கத்தில் சேர்ப்பதற்கும் தனித்தனியாக கருத்துருக்களை உரிய நேரத்தில் நிதி துறைக்கு அனுப்புமாறு கல்லூரி கல்வி இயக்குநர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். மேலும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கல்லூரிகளில் வே கல்லூரி ப பணிகளை ப பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்யப்படும் போது ஆசிரியர் மாணவர்களின் விகிதாச்சாரம் ஒரு ஆசிரியருக்கு முப்பது என்ற விகிதாச்சாரத்தின்படி அமைந்துள்ளது என்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு கல்லூரி கல்வினர் அறிவுறுத்தப்படுகிறார் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருந்தாங்க. இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பல்கலைக்கழக மானியக் குழுவில், அதாவது இது வந்து எல்லா ரெஜிஸ்டார் அண்ட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாருக்குமே ஆனரியம் பற்றி கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு ஒரு பர்மிட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் அவங்க மீட்டிங் போட்டதுலேயே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தேழாவது மீட்டிங்கில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் the issuance of rate of honorarium, அதாவது ஒரு வகுப்புக்கு ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ஒரு லெக்சருக்கு ஆயிரத்தி ஐநூறுங்கிற வீதத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் ப பர் மந்த் சேலரி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து இடத்துலையும். So qualification of guest faculty அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கான அப்பாயின்மெண்ட் எப்படி இருக்கணும், என்ன ஏதுன்னு ஃபுல்லாகவே அதில் டீட்டெயில் கொடுத்து இது வித் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்த எப்போ போட்டிருந்தாங்கன்னா இந்த லெட்டர் எப்போ வருதோ அந்த இஷ்யூ ஆஃப் the letter அப்படிங்கிறத சொல்லி இதில் ஹைலைட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது இஷ்யூவன்ஸ் ஆஃப் லெட்டர் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது. இதுக்கப்புறம் வந்து வழக்குகளை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பேனர் பற்றியும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஐம்பதாயிரம் ரூபாய் ஊதியம் பெற வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே ஜட்மெண்ட் காப்பியில் போட்ட அந்த வீடியோவும் நம்ம இந்த வீடியோக்கில் நான் லிங்க்கில் நான் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ சேலரி இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பாரிட்டி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட four thousand vacancies call for பண்ணி வச்சுருந்தாங்க. கடந்த மார்ச் மாதம் வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் எக்ஸாம் நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கான நாட்களே இப்படி அப்படி இப்படின்னு ஓடிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் ரெண்டு மாதம் போணுச்சுன்னா ஒரு வருஷம் ஆகிடும் கால்ஃபர் வந்து. ஸோ இதோட லாங் ப்ராசஸ், ஸோ டிஆர்பியில் வந்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம் பற்றின இதுங்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பியாக இருக்கட்டும், இது வந்து ரெண்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே it was getting long break. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இது சம்மந்தமான இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கல்லூரி கல்விப்பணி அரசு கல்லூரிகள் யூஜிசி தகுதி தகுதி பெற்ற கௌரவ விரிவுரையாளர்கள் மற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கான மொத்த யூஜிசி விதிகளின்படி கௌரவ விரிவுரையாளர்கள் பணிக்குள்ள மொத்த கௌரவ விரிவுரையாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அதை படிவத்தில் உள்ளது மாதிரி நிரப்பணும் அப்படின்னு சொல்லி வரிசையாக வந்து இதை அப்போ கேட்டிருந்தாங்க. ஸோ இதனால் பல்வேறு நியமனங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழக மேய பணியாளர்கள் நியமித்ததாக இருக்கட்டும், ஆசிரியர்களின் இடமாறுதல் காரணங்களாக இருக்கட்டும், பணி வாய்ப்பினை இழந்த கௌரவ விரிவுரையாளர்கள் சார்பாக மேற்படி விவரங்களை தனியாக பூர்த்தி செய்து அனுப்புமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் அப்போ சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்கல்ட்டிஸோட list, name of the college, அவங்க கம்யூனிட்டி, அவங்க குவாலிஃபிகேஷன், அந்த P H D, date of joining, experience, மொத்த ரிமார்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்த இது மாதிரியான டீட்டெயில் எடுத்து தான் அதுக்கப்புறம் கௌரவ விரிவுரையாளருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு டி டிஆர்பி செலெக்ஷன் நடத்துகிற மாதிரியும் ஒரு நடத்தி அவங்களுக்கான செலெக்ஷனையும் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருந்தோம். யூஜிசி கௌரவ விரிவுரையாளர்கள் பரிந்துரைத்த ஊதியம் ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறதும், அது மாதிரி வந்து புதிதாக ஆயிரம் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனத்துக்கான வழிமுறைகள்னு சொல்லிட்டு ஏற்கனவே உள்ளதையும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக நம்ம வீடியோ கௌரவ கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஐம்பதாயிரம் ஊதியம் வழங்குவது தொடர்பாக நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பாக இருக்கட்டும். ஸோ இது வந்து நம்ம அதிகமாக இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போடுறேன். இதை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அதில் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். In at the same time பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து அந்த யூஜிசி நிர்ணயத்தை இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இப்போ நம்ம இந்த வீடியோவில் இப்போ நம்ம சொன்னது மாதிரி தான் அதே மாதிரி தான வீடியோவில் இந்த வீடியோலேயும் நான் லிங்க் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அதையும் பார்க்கலாம். ஸோ இன் அடிஷன் that இது மாதிரி நான் ரெகுலராக வீடியோவில் அதுக்கான பணியிட கல்லூரி கல்வித்துறையாக இருக்கட்டும், இவ ஆடட் that வரிசையாக நம்ம இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ ரெண்டு கௌரவ ஊதிய உயர்வு ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை யூஜிசி ஆணையக்குழு பரிந்துரைகளும் இதில் நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன் அடிஷன் that இந்த பதினோரு வருடங்களுக்கு நடந்த T arts T R B arts T R B எந்த அளவில் வன்முறைகள் அந்த நியமனம் மாறி இருக்குது, அதுக்கான ரெகுலேஷன் என்னென்னலாம் மாற்றி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும், அது மாதிரி டிஆர்பி உதவி பேராசிரியர் நிறுவன தேர்வு எப்படி நடந்திருக்கு, அது மாதிரி ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸை பற்றி ஏற்கனவே கௌரவ விரிவுரையாளருக்கு மட்டுமே ஒரு நியமனம் நடைபெற்றது. அந்த நியமனம் வந்து அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக ப்ராசஸில் அப்படி நின்று போச்சு. ஸோ அதுக்கான வீடியோ நம்ம ஏற்கனவே இதில் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ க அந்த கௌரவ விரிவுரையாளருக்கான சிறப்பு நியமனமாக இருக்கட்டும், அவங்களுக்கான நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ரெகுலராக நம்ம வீடியோவில் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ வே வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு பர்மிஷன் உயர்கல்வித்துறை வந்து நாலாயிரம் போஸ்டிங்கில் வந்து நாங்கள் அவங்களுக்கான பணி அவங்களுக்கான ப- பணி அனுபவத்திற்கு நாங்கள் ஸ்பெஷலாக அவங்க ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் இதை சொல்லி வச்சுருந்தாங்க. அதையும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க் பண்ணுறேன். அது மாதிரி கௌரவ பணி நியமன நெறிமுறை தகவல்களும் இதில் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ பணி நிரந்தரமும் அதன் தீர்வும் இப்பொழுது அப்படிங்கிறது மாதிரியும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுவும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன் பாருங்கள். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இன் அடிஷன் that அது திருப்பி ரெப்புடேஷன் கொடுக்க வேணாம்னு தான் we are making that point of. So மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க.